ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசையுடன் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது 2024 தமிழ் குரோதி வருடத்திய Avani மாத ராசி பலன்கள். Mesham முதல் Meenam வரை 12 ராசி அன்பர்களுக்கும் எத்தகைய பலன்கள் இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இதுவரை எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Avani மாத துவக்கத்திலே குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து ரிஷபத்திலும், புதன் கடகத்திலும், சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து சிம்மத்திலும், சந்திரன் Dhanusu ராசியிலும், சனி கும்பத்திலும், ராகு பகவான் மீனத்திலும் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள். இது கோச்சார பொது பலன்கள் ஆகும். ஒவ்வொரு தனிநபரின் ஜாதகத்தை ஏற்ப அவர்களுடைய தசாபுத்தி காலங்களுக்கு அடிப்படையில் பலன்கள் வேறுபடும். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது மேஷராசி. மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இரண்டாம் இடம் குரு செவ்வாயுடன் சேர்ந்துள்ளதால் தொழில் அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கி செல்லும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு குருமங்கள யோகம் உள்ளதால் நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வருமானம் பெருகும். சனி 11இல் லாப சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தாலும் பணம் வந்தாலும் செலவும் வந்து கொண்டே இருக்கும். 12இல் ராகு சஞ்சாரம் செய்வது பண விரயத்திற்கான காரணமாக இருக்கும். கேது ஆறாம் இடம் சஞ்சாரம் செய்வதால் காரிய வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் மேம்படும், உற்சாகம் கூடும். மொத்தத்தில் இந்த Avani மாதம் உங்களுக்கு ஆனந்தமான Avani மாதமாக இருக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலேயே குரு செவ்வாய் இணைவு பெற்றுள்ளதால் நல்ல யோகம் தரும் மாதமாக இந்த Avani மாதம் துவங்கும். நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முதலீடு செய்ய இது சரியான நேரமாகும். புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். 10இல் சனி பகவான் சஞ்சாரம் வக்கர நிலையில் உள்ளதால் சற்று அலைச்சல்கள் ஏற்படும். இருந்தாலும் கர்ம சனியாக உள்ளதால் சிறப்பான பலன்களே கிடைக்கும். தாயாருக்கு சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படலாம். பயணங்களில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். 11இல் ராகு சஞ்சாரம் வியாபாரம் தொழில் வளர்ச்சியை தரும். ஐந்தாம் இடம் கேது சஞ்சாரம் புதிய நட்பு உருவாகும். அதனால் ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த Avani மாதம் ஆதாயம் தரும் Avani மாதமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து மிதுன ராசி.
மிதுன ராசி அன்பர்களுக்கு 12இல் குரு செவ்வாய் சஞ்சாரம். இது ஒரு சுமாரான பலன்களை தரும் இணைவாகும். உங்களுடைய தீவிர முயற்சிகள் பின்னடைவை சந்திக்கும். உங்கள் முயற்சியால் ஏதும் நடைபெறாது. எதுவானாலும் தானாக நடக்கும் வரை காத்திருக்கும் நிலைதான் உங்களுக்கு இருக்கும். சனி பாக்கிய சனியாக 9ஆம் இடம் சஞ்சாரம் செய்தாலும் வக்கர நிலையில் உள்ளதால் நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது. உடன் இருப்பவர்கள் மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டே உங்களிடம் பேசுவார்கள். செய்வது வேறு ஒன்றாக இருக்கும். திருமண முயற்சியும் பின்னடைவு என்கின்ற நிலைதான். நிம்மதியற்ற உறக்கம், பொருள் விரயம், பகை. எனவே இந்த Avani மாதம் மிக அமைதியாக கடக்க வேண்டிய Avani மாதமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து கடகராசி. கடகராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு 11இல் குரு செவ்வாய் சேர்க்கை குருமங்கள யோகம் தரும் இணைவு ஆகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். இழந்தவைகள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். திருமண முயற்சி வெற்றி பெறும். சனி அஷ்டம சனியாக 8ஆம் இடம் வக்கர நிலையில் இருந்தாலும் விபரீத ராஜயோகத்தை சனி பகவான் உங்களுக்கு வழங்க இருக்கின்றார். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வாய்ப்பு வீடு தேடி வந்து யோகத்தை கொடுக்கும். 9ஆம் இடம் ராகு சஞ்சாரம் செய்வதால் தந்தையார் உடல் நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். கேது 3ஆம் இடம் சஞ்சாரம் செய்வதால் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி உங்களுக்கே என்கின்ற நிலை ஏற்படும். எனவே இந்த Avani மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் Avani மாதமாக இருக்கும். அடுத்து சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு 10ஆம் இடம் குரு செவ்வாய் இணைவு. 10இல் குரு பதவியை பதம் பார்க்கும் என்பது போல இருந்தாலும் செவ்வாய் இணைவு உள்ளதால் இடமாற்றம் கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முயற்சிகள் வெற்றியடையும். 7ஆம் இடம் சனி பகவான் கண்டக சனியாக உள்ளதால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வேலை பார்க்கும் நிலை சிலருக்கு ஏற்படலாம். வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம், லேவாதேவி பெருகும். 8ஆம் இடம் ராகு சஞ்சாரம் உள்ளதால் எதிரிகள் தொல்லை இருக்கும். உடல் உபாதைகள் இருக்கும். மேலும் 2ஆம் இடம் கேது சஞ்சாரம் உள்ளதால் உறவினர்களால் பிரச்சனையும் நண்பர்களால் ஆதரவும் இருக்கும். எனவே இந்த Avani மாதம் உங்களுக்கு சுமாரான பலன் தரும் Avani மாதமாக இருக்கும். அடுத்து Kanni ராசி. Kanni ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு 9ஆம் இடம் குரு செவ்வாய் சேர்க்கை யோகம் தரும் சேர்க்கையாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். அது மட்டுமல்லாமல் வீடு, வாகனம், நிலம், சொத்து ஆகியவற்றை வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டு. 6ஆம் இடம் சனி சஞ்சாரம் ரோக சனி ஆகும். இருந்தாலும் வக்கர நிலையில் உள்ளதால் நீண்ட நாள் தீராத உடல் உபாதைகள் இருந்தால் இப்போது அது சுத்தமாக உங்களை விட்டு நீங்கிவிடும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் வெற்றி உங்களுக்கே. வெகு தூர பயணம் ஒன்று உண்டு. ராகு 7ஆம் இடம் சஞ்சாரம் செய்வதால் தம்பதியர்களுக்குள் சண்டை வரலாம். சற்று ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மகிழ்ச்சியை தரும். கேது ஜென்ம ராசியிலேயே சஞ்சாரம் செய்வதால் ஏதாவது மனக்கவலை வந்து போகும். மருத்துவ சிகிச்சை சிறிய அளவில் தேவைப்படலாம். எனவே இந்த Avani மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கும் Avani மாதமாக இருக்கும்.
அடுத்து Thulam ராசி. Thulam ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு 8ஆம் இடம் குரு செவ்வாய் இணைவு, அரசாங்க உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான லாபம் கிடைக்கும். 5ஆம் இடம் சனி பஞ்சம சனியாக வக்ர நிலையில் உள்ளதால் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் மேலும் சிக்கல்கள் ஏற்படும். பொருட்கள் ஏதாவது களவு போகும் அல்லது காணாமல் போகும். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குடும்ப செலவும் அதிகரிக்கும். ராகு 6ஆம் இடம் சஞ்சாரம் செய்வதால் பிரிந்த நட்பு ஒன்று ஒன்று சேரக்கூடிய நிலை ஏற்படும். பகைவர்களை வென்று ஓரங்கட்டும் ஆற்றல் ஏற்படும். நல்ல மனதைரியம் இருக்கும். கேது 12ஆம் இடம் சஞ்சாரம் செய்வதால் உறவினர்களால் தொல்லை மற்றும் சங்கடங்கள் ஏற்படலாம். எனவே இந்த Avani மாதம் உங்களுக்கு எச்சரிக்கையுடன் கடந்து செல்லக்கூடிய Avani மாதமாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடம் குரு செவ்வாய் இணைவு அருமையான யோகம் தரும் இணைவாகும். வேலையில் உங்கள் திறமை பளிச்சிடும். உங்கள் பங்களிப்புக்கு உயரிய அதிகாரம் அங்கீகாரம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு மிகச் சரியான நேரம் இது. திருமணம் கட்டாயம் கைகூடும். உங்கள் ஆழ்மனதில் உள்ள எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. 4ஆம் இடம் சனி சஞ்சாரம் செய்வது அர்த்தாஷ்டம சனியாகும். இதனால் ஞாபக மறதிகள் ஏற்படலாம். உறவினர்களால் சிரமங்கள் இருக்கும். இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடம் சென்று வசிக்கும் நிலை உண்டு. 5ஆம் இடம் ராகு சஞ்சாரம் செய்வது பண விரயம், அதிகப்படியான செலவுகள் என்கின்ற பலன்தான் கிடைக்கும். கேது 11ஆம் இடம் சஞ்சாரம் செய்வதால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகத்தை கேது கொடுக்கும். எனவே இந்த Avani மாதம் அருமையான Avani மாதமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து Dhanusu ராசி. Dhanusu ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடம் குரு பகவான் செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு சாதாரணமான பலன்களைத்தான் தரும். தொழிலில் புதிய முயற்சிகள் இப்போதைக்கு மேற்கொள்ளக்கூடாது. ஒரு சிலருக்கு கடன் அதிகரிக்கும். எந்தவித எதிர்பார்ப்புகளையும் தற்பொழுது நினைத்து பார்க்கக்கூடாது. 3ஆம் இடம் சனி சஞ்சாரம் சகாய சனியாக இருந்தாலும் சனி பகவான் வக்ர நிலையில் உள்ளதால் எந்த முக்கிய முடிவுகளையும் இப்போதைக்கு எடுக்கக்கூடாது. திருமண முயற்சிகள் சற்று தள்ளி போகும். 4ஆம் இடம் ராகு சஞ்சாரம் உள்ளதால் தாயாருக்கு சிறு மருத்துவ உதவிகள் தேவைப்படலாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருந்தாலும் அதற்கேற்ப வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எனவே இந்த Avani மாதம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். அடுத்து மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் குரு செவ்வாய் சேர்க்கை நல்ல இணைவாகும். பொருளாதாரம் உயரும், வியாபாரம் பெருகும். முக்கிய முடிவுகளை மேற்கொள்ள சிறப்பான நேரமாக இது இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரம் திருமணம் கைகூடி வரும் நேரமாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். புத்திரபாக்கியம், பெண்களால் அனுகூலம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 2ஆம் இடம் சனி பாத சனியாக வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் புதிய பொருட்களை இப்பொழுது எதுவும் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. கண் மற்றும் ENT தொடர்பான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். 3ஆம் இடம் ராகு சஞ்சாரம் செய்ய காரிய வெற்றி தரும் சேர்க்கையாக அது இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். 9ஆம் இடம் கேது சஞ்சாரம் தந்தையாருக்கு சிறிய அளவில் மருத்துவ சிகிச்சை தேவைப்படலாம். எனவே இந்த Avani மாதம் சந்தோஷம் தரும் Avani மாதமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு குரு செவ்வாய் 4ஆம் இடம் சேர்க்கை பெற்றுள்ளதால் இந்த மாதத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் நிலையில் உள்ளவர்கள் திருப்தி அடையக்கூடிய வகையில் உங்கள் பணி இருக்கும். வியாபாரம் தொழில் மேலோங்கும். திருமண தடை ஒரு சிலருக்கு தொடரும், ஒரு சிலருக்கு வெற்றி அடையும். ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்கர நிலையில் உள்ளதால் ஊரை விட்டு வெளியே சென்று வசிக்கும் நிலை, மனக்குழப்பங்கள், அலைப்பாயும் மனம், இது போன்ற சூழல்கள் இருக்கும். எதிலும் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்காது. ராகு 2ஆம் இடம் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். 8ஆம் இடம் கேது சஞ்சாரம் வாகன பயணத்தில் மிக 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 கவனம் தேவை. எனவே இந்த Avani மாதம் உங்களுக்கு கடந்தால் போதும் என்கின்ற Avani மாதமாக இருக்கும். அடுத்து மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மற்றும் செவ்வாய் 3ஆம் இடம் இணைவு பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல யோகம் தரும் இணைவாகும். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். முக்கிய முடிவுகளை இப்போதைக்கு தள்ளி வைப்பது நன்று. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட மறைவு ஸ்தானங்களிலேயே சஞ்சாரம் செய்வது சரியான அமைப்பு என்று கூற முடியாது. மிக மிக முக்கியமாக சனி 12இல் விரயச்சனியாக வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வதால் பயணங்களின் போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் வாக்குவாதம் ஏதும் செய்யாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால் உயர்வு உங்கள் பக்கம். கேது 7ஆம் இடம் சஞ்சாரம் செய்வதால் குடும்ப நிர்வாக செலவுகள் கூடும். காரியங்கள் தாமதமாக நடக்கும். எனவே இந்த Avani மாதம் உங்களுக்கு சாதாரணமான பலன் தரும் Avani மாதமாக இருக்கும். இதுவரை இந்த 2024ஆம் ஆண்டின் தமிழ் Avani மாத ராசி பலன்களை பொறுமையாக பார்த்து தெரிந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.